ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ வேணாலும் கேட்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்மளுடைய ஏதாவது வந்து ஒரு டெசிஷன் மேக்கிங், ரொம்ப வந்து மேஜர் டெசிஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து இதை நம்ம கேட்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒரு மேஜராக நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும், ஒரு கிளாரிட்டி இல்லை, எனக்கு வந்து இதுக்கான பதில் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம இருக்கும்போது ஐச்சிங்கில் நம்ம வந்து கேட்டுட்டு செயல்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து டிரெக்ஷன் வந்து கரெக்டாக அது வந்து கொண்டு போகும். அது ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னா, இப்போ வந்து ஏற்கனவே வந்து நீங்க வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ வீடு கட்டலாமான்னு நீங்கள் இப்போ கேட்கக்கூடாது. தெரிஞ்ச கேள்விக்கு பதில் கேட்கக்கூடாது ஐச்சிங்கில்.
ஓ!
அது முதல் விதிமுறை. ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தடவை நீங்கள் வந்து காயின் போடுறீங்க, உங்களுக்கு ஏற்ற பதில் வரலன்னு வச்சுக்கோங்களேன். வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் ஆயிருப்போம், எனக்கு இந்த பதில் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்டலி நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆயிருப்போம். சப்போஸ் உங்களுக்கு ஏற்ற பதில் வரலன்றதுக்காக நம்ம வந்து திருப்பி திருப்பி அடுத்ததா உடனே கேட்கக்கூடாது. ஒரு தடவை காயின் போட்டால் ஒரு தடவை, அதாவது ஒரு கொஷினை நம்ம ஆறு முறை கேட்டு தான் இந்த காயினை நம்ம வந்து போடுவோம். போடும் போது ஒரு கொஷினை நீங்கள் வந்து ஒரு தடவை கேட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த காயினை நீங்கள் திருப்பிலாம் வைக்கக்கூடாது. ஒரு தடவை போட்டால் போட்டது தான், அது என்ன வந்திருக்கோ அதே தான்.
ம்.
அதே மாதிரி ஆறு முறை காயினை போட்டு நமக்கு என்ன பதில் வருதோ அதுதான் உங்களுடைய ஃபியூச்சர்.
ஓ!
அதுல நம்ம எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாதுங்கிறத முன்னாடியே நம்ம வந்து முடிவு பண்ணிட்டு தான் ஐச்சிங்கே பார்க்க வரணும். ஏன்னா I-Ching வந்து இத்து இவ்வளோண்டு பிழை கூட பண்ணவே பண்ணாது.
அவ்ளோ hundred percent accuracy.
Hundred percent நமக்கு வந்து ஐச்சிங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பிரபஞ்ச சுவடி, இது வந்து விளையாட்டு கிடையாது. சீரியஸா நமக்கு என்ன நம்ம லைஃப்ல என்ன சேஞ்சஸ் வேணாலும் நமக்கு வந்து ஈஸியா மாத்தி தரக்கூடிய ஒரு விஷயம் தான் I-Ching.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.